பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஒவ்வொரு மாவட்டமும் அவரால் ஆய்வு செய்யப்படுகிறது, மாண்பு முதலமைச்சர் அவர்களால். அதற்கு பின்னாலே ஆண்டுக்கு ஒரு முறை மாவட்ட ஆட்சித்தலைவர் கூட்டம் கூட்டி அதிலே என்ன ஆய்வுகள் செய்யப்பட்டது, அதில் என்ன பணிகள் முடிந்திருக்கிறது, வேற என்ன பெரிய திட்டங்கள் தேவை, அத்தனையும் அவர் அதிலே விவாதிக்கிறார். எனவே அந்த அடிப்படையிலே நம்முடைய மாவட்டத்திலேயும் குறிப்பாக நம்முடைய ஈரோடு மாநகராட்சியில் பல பணிகள் செய்வதற்கான ஆய்வுகளை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் செய்து நமக்கு அதிலே வழிகாட்டி இருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த பணி என்பது ஏறத்தாழ முப்பது கிலோமீட்டர் கொண்ட ஓடையை, அது ஏறத்தாழ மாநகராட்சிக்குள்ளேயே தான் இருக்கிறது முப்பது கிலோமீட்டரும். அந்த ஓடையை தூர்வாரி சுத்தம் செய்வதற்காக இன்றைக்கு அந்த பணி துவக்குவதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பணியை ஈரோடு மாநகராட்சியினுடைய ஒத்துழைப்போடு, அவருடைய வழிகாட்டுதலோடு நம்முடைய ஒளிரும் ஈரோடு முன்னின்று அவர்கள் இந்த பணியை செய்கிறார்கள். அவர்களை அவர்கள் இதை கோஆர்டினேட் செய்வதற்கான ஒரு நடவடிக்கை அவர்களால் எடுக்கப்படுகிறது. இதில் அவர்கள் செலவழித்து அந்த பணியை செய்கிறார் என்றாலும் பல பேர் இதில் தங்களுடைய பங்கையும் நாங்கள் கொடுக்கிறோம், அதையும் சேர்த்து எங்களையும் சேர்த்து கொண்டு செய்யுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். எனவே வேறு யாராவது அதற்கு விருப்பம் இருந்தால் ஒளிரும் ஈரோடு அவர்களோடு சேர்ந்து அவர்களிடத்துல பேசலாம், இல்லை நம்முடைய மாநகராட்சி அதிகாரிகளிடத்திலையும் பேசலாம். பேசி அதை ஒருங்கிணைத்து செய்வதற்கான நடவடிக்கை நாம் எடுக்கலாம். இந்த முப்பது கிலோமீட்டரும் தூர்வாரப்பட்டால் இங்கே இருக்கிற ஓடை முழுவதும் சுத்தமாகும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது. அப்படி சுத்தமாகிற பொழுது அது தண்ணீர் தேங்காமல், தேவையில்லாமல் எங்கேயும் போய் குடியிருப்பிலே புகாமல் வெளியிலே போய்விடுவதற்கான வாய்ப்பும், ஒரு சுத்தமான தண்ணியாக வருவதற்கான வாய்ப்பும் இதனால் ஏற்படுத்தப்படும். எனவே அந்த மாநகராட்சியை முழுவதும் சுத்தம் செய்கிற அளவிற்கு இந்த பணி நடக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இது அல்லாமல் இது வந்து இப்போ அந்த ஸ்பான்சர்ஸ் தான் அதை வந்து முழுசா எடுத்து பண்றதுக்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் மாநகராட்சியினுடைய சார்பாக நமக்கு மொத்தமாக இருந்த அதாவது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு புள்ளி ஆறு கிலோமீட்டர் நீளமுள்ள அந்த சாக்கடைகள் எல்லாம் ஒழுங்கு செய்யப்பட்டு ஏறத்தாழ எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு சாக்கடைகள் இரண்டு பக்கமும் சுவர் கட்டி சுத்தம் செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற பணிகளும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அதை செய்கிற பொழுது இந்த வேஸ்ட் வாட்டர் கழிவு நீர் சுத்தமாக வெளியிலே போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அந்த ஏற்பாட்டையும் இப்பொழுது செய்திருக்கிறார்கள். குடித நீரை பொறுத்தவரை ஏறத்தாழ ஒரு லட்சத்தி நாலாயிரம் வீடுகளுக்கு தனித்தனியாக அந்த குடிநீர் இணைப்பு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதற்காக இப்போ தேவையானது எழுபத்தொன்பது எம்எல்டி தண்ணீர் தேவைப்படுகிறது. அதையெல்லாம் கொடுத்து அதையும் செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. மற்ற சில பணிகள் சில இடங்களிலே தண்ணீர் தேங்கி விடுகிறது. மழை ஒரே நேரத்தில் அதிகமாக வந்தால் சில இடத்துல தேங்கி விடுகிறது. அதையெல்லாம் இப்போ கண்டறிந்து அதற்கு ஸ்டாம் வாட்டர் ட்ரெயின் அமைப்பதற்கும் ஏற்பாடு செய்வதற்கான ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நாம் சந்திக்கிற பிரச்சனைகளை உடனடியாக அதை கணக்கில் எடுத்துக்கொண்டு அதையெல்லாம் சரி செய்வதற்கு மாநகராட்சியினுடைய மூலமாக அதிகாரிகளும் மேயர் மற்றும் துணை மேயர், அந்தந்த பகுதியில் இருக்கிற கவுன்சிலர்கள் எல்லோரும் இணைந்து அந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார்.
மொத்தமா எத்தனை ஓடைகள்?
மொத்தமாக மொத்த
எட்டு.
எட்டு ஓடைகள், அதில் முப்பது கிலோமீட்டர் நீளம். இந்த பேபி கனால் பொழுது சொல்லி இருக்கிறாங்க. ஏன்னா வந்து அது பிடபிள்யூடி கையில் இருக்கு. அது வந்து நம்ம காளிங்கராயன் வாய்க்காலுக்கு ஒரு பாதுகாப்பான ஒரு கனாலாக அது அமைக்கப்பட்டது. எனவே அதை பிடபிள்யூடியோடு பேசி அதை எப்படி சுத்தம் செய்வது என்பதை சரி செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும்.
தோல் கழிவுகள்.
இல்லை, சாயக்கழிவு, தோல் கழிவுகள் அந்த மாதிரி வெளியேற்றக்கூடியவர்கள் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்கப்படுகிறது உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே அந்த மாதிரி செஞ்சவங்களுடைய அந்த கம்பெனிகள் மூடப்பட்டிருக்கிறது. இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் கேட்டுக்கொள்வது, எந்த காரணத்தை கொண்டும் ட்ரீட் பண்ணாம தண்ணியை வந்து நேரடியாக திறந்து விடுவதை அவர்கள் தவிர்க்க வேண்டும்.
எங்களுக்கு தொழிலை கெடுக்கணுங்கிற நோக்கம் இல்லை. ஆனால் நேரடியாக தண்ணீரை திறந்து விட்டு இங்கே பொதுமக்களுக்கும் நிலத்தடி நீருக்கும் பிரச்சனை என்று சொன்னால் கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டியது ஒரு கட்டாயமாக போய்விடுகிறது. அந்த அடிப்படையிலே தான் ஏற்கனவே பல நடவடிக்கை எடுக்கப்பட்டது. எனவே மீண்டும் நான் அவர்களை கேட்டுக்கொள்வது, எந்த காரணத்தை கொண்டும் அதை சுத்திகரிக்காமல் அந்த தண்ணீரை வெளியேற்றக்கூடாது என்பதை திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படி இருந்தால் அதிலே கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கப்படும்.
தீபாவளி பகுதியில்
இல்லை, இப்போ எந்த பகுதியாக இருந்தாலும் அந்த அதை வந்து நான் இப்போ கூட அதிகாரிகளுக்கு சொல்லி நாங்கள் ஒரு இன்ஸ்பெக்ஷன் போட சொல்லி சொல்கிறோம். ஒரு சர்ப்ரைஸ் இன்ஸ்பெக்ஷன் மாதிரி போட சொல்லி சொல்கிறோம். எனவே இதை ஏன் இவ்வளவு தூரம் வலுவாக நான் சொல்கிறேன்னா, இதை பார்த்துட்டியாவது அவங்க வந்து அதை ஒழுங்கு பண்ணிக்கணும். ஏன்னா அந்த தொழிலை கெடுக்கணும்னு நோக்கம் இல்லை, அங்கே வேலை செய்கிறவங்களையும் பாதுகாக்கணும். இது எல்லாமே எங்களுக்கு இருக்கு. ரெண்டு பக்கம் பார்க்க வேண்டியிருக்கு. ஆனால் அதுக்காக வந்து அவங்க எப்படி பண்ணாலும் விட்டுறோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இல்லை. அதனால அவங்களே வந்து சுத்தமாக வந்து தண்ணியை வெளியே விடணும். அந்த நாம்ஸ் கொடுத்துருக்காங்க, இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனவே அந்த தண்ணீரை திடீர்னு வந்து மழை வந்ததுன்னா திறந்து விடுறது அல்லது நைட்ல திறந்து விடுறது, அந்த மாதிரி நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது நிரந்தரமான பிரச்சனையாக போய்விடும். அது நாங்கள் அதை சொல்ல கடமைப்பட்டோம்.
ஐயா, இந்த இரு இரு ஓடைகள், அதாவது பிச்சைக்காரம்பள்ளம் ஓடை, பெரும்பள்ளம் ஓடை, இது வந்து நன்னீர் ஓடையாக தான் இருந்தது. குறிப்பாக வந்து தந்தை பெரியார் காலம் வரைக்கும் கூட அப்படிலாம் இருந்த ஒரு சூழல் இருந்தது. இப்போ நீங்கள் தூர் வாரிடுவீங்க. தூர் வாரினதுக்கு அப்புறம் மீண்டும் அதே நன்னீர் ஓடையாக பாதுகாக்கப்படுமா? அதுக்கான உறுதி எதுவும் இருக்கா?
இல்ல, நன்னீர் ஓடையாக பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் நோக்கம். முதல்ல நன்னீர் ஓடையாக இருக்கிற பொழுது அங்க இருந்த வீடுகள்லாம் ரொம்ப குறைச்சல். இப்ப வந்து இருக்கிற வீடுகளுக்கும் அப்ப இருக்கிறதுக்கும் இப்ப லட்சக்கணக்கான வீடுகள் வந்துருச்சு. அதுல இருந்து எப்படியும் தண்ணி வெளியேறுவது தடுக்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஏன் அதற்கெல்லாம் சாக்கடை அமைக்கிறார்கள். இருந்தாலும் கூட வீடுகள் அதிகமாக ஆக இந்த பிரச்சனை கொஞ்சம் வருகிறது. குப்பையை கொண்டு போய் கொட்டுறாங்க. நம்ம அதை எவ்வளவோ சொல்றோம். இப்ப நீங்க பாலம் இருக்கிறது, அந்த பாலத்துல இப்ப கூட அக்ரஹாரம் பாலத்துக்கு நாங்க தான் வந்து அந்த சைட்ல வெல்டு மெஷ் போட்டோம். குப்பையை கொண்டு போய் கொட்டிடுறாங்க, அது வந்து அடைக்குது, அது டேட்டி ஆகுது. எனவே அது கொட்டக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். குப்பையை அள்ளி கொண்டு போவதற்கு ஆட்கள் வேலை செய்கிறார்கள். இரவு பகலாக அவர்கள் பெரிய தியாக உணர்வோடு அவர்கள் வேலை செய்கிறார்கள். இதை கொண்டு போய் அங்க கொட்டக்கூடாது என்பது எங்களுடைய வேண்டுகோள். எனவே அந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் பாதுகாத்ததுனாக்க அந்த பிரச்சனை இருக்காது. இது அரசாங்கமும் கார்பரேஷன் மட்டும் எடுக்கிற நடவடிக்கை அல்ல, பொதுமக்களிடத்துல இருந்தும் அதே மாதிரி இந்த இண்டஸ்ட்ரி இவங்ககிட்ட இருந்தும் முழுமையான ஒத்துழைப்பு இருந்தால் மிக சிறப்பாக அதை நாம் பாதுகாக்க முடியும்.
ரொம்ப வருஷமாவே இந்த மாதிரி ஆலைகள்
இல்ல, இல்லை, என்ன நிலம் எதுக்கு கொடுக்குறாங்க?
இல்ல, ஒரு ஆலை வச்சிருக்காங்க, அவங்களுக்கு ஒரு நிலம் கொடுத்தாங்க, இல்ல அந்த ஆலை நடத்துறாங்க, அந்த சட்டவிரோதமா செய்யறவங்க மேல குற்றவியல் நடவடிக்கை எடுக்கணும். இப்போ வந்து அந்த மாதிரி கிடையாது. வெறும் ஃபைனு, இபிஐ கனெக்ஷன் கொடுக்குறாங்க, வேற பேர்ல அவங்க வாங்கிக்கிறாங்க.
இல்லை, ஒரு கட்டுப்படுத்த முடியாத நிலைமை வந்ததுன்னா அது சட்டத்தில் என்னென்ன நடவடிக்கை இருக்கோ அந்த நடவடிக்கை போகும். அது நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால இப்போ வந்து நான் அதை சொல்லி அவங்கள வந்து ஒரு ஒரு டிஸ்கரேஜ் பண்ணுறதுங்கிறத நான் விரும்பலை. ஆனால் அவங்க என்ன பண்ணணும்னா, நம்ம ஒரு ஆளை விட சுற்றி இருக்கிற குடும்பங்கள் முக்கியம், நிலத்தடி நீர் முக்கியம், ஒரு ஆளை விட அது முக்கியம் அப்படின்னு அவங்க நினைக்கணும். அதுதான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அதனால கண்டிப்பா தண்ணியை வந்து அவங்க ட்ரீட் பண்ணாம வெளியில் அனுப்பிச்சா இந்த நடவடிக்கைகள் எதெல்லாம் இப்ப பாசிபிளா வந்து சட்டத்தில் வழி இருக்கோ அதெல்லாம் அவங்க மீது நடவடிக்கை போகும். எனவே அவங்க வந்து அதுல கேர்ஃபுல்லா இருந்திருக்கணும்னு அவங்கள தான் நான் வந்து நேரடியாக கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். இல்ல, பேபி வாய்க்கால் வந்து காளிங்கராயன் வாய்க்காலை பாதுகாக்கிற ஒரு நிலைதான் ஏற்படுத்தப்பட்டது. அந்த பேபி வாய்க்காலை கொண்டு போய் ஒரு இடத்துல விட்டு அங்க ஒரு ட்ரீட்மெண்டல் பிளான்ட் போட்டு அதை ட்ரீட் பண்ணி காவேரிக்கு அனுப்புறது தான் பிளானு. ஆனா அது வந்து அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்ட் வரலும் அது போகலை. பேபி வாய்க்கால் இப்போ இருக்கிறதையாவது சுத்தம் பண்ணி வச்சதுன்னா கொஞ்சம் காளிங்கராயனாவது காப்பாற்றப்படும்னு நினைக்கிறோம். இதை சுத்தம் பண்ணிட்டு அதனுடைய தொடர்ச்சியாக மொத்த திட்டம் என்னவோ, ஒரிஜினலான திட்டம் என்னவோ அதை செயல்படுத்துவதற்கான நடவடிக்கை கண்டிப்பாக அரசாங்கம் எடுக்கும்.
சார், சிஎம் முப்பது கோடி ரூபாய் ஸ்கீம் ஒன்று அறிவிச்சார். ஈரோடு மாநகராட்சி தண்ணி காவிரியில கலக்காம இந்த ப்ராஜெக்ட் என்ன
இல்லை, அது வந்து இப்போ செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அது வந்து டிபிஆர் ஸ்டேஜில் இருக்கு.
டிபிஆர் ஸ்டேஜ்
அது வந்து அந்த வேலை அது முடிச்சதுனாக்க அது பெரும்பகுதியான பிரச்சனைகள் தீர்க்கப்படுவதற்கான நடவடிக்கை.
சார்? பெருந்துறை சிப்காட்ல அந்த பணிகள் தொய்வா இருக்குதுன்னு அவங்க நாற்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்.
இல்லை, அது தொய்வுன்னு இல்லை, அது தொய்வுன்னு இல்லை. அவங்க வந்து எதிர்பார்க்கறது சீக்கிரமா வந்துடணும்னு எதிர்பார்க்கிறாங்க. நமக்கும் அதே அதே எண்ணம் தான் இருக்கு. நாற்பது கோடி ரூபாய், அதுக்கு மேல வந்து இப்போ ஐம்பத்தாறு கோடி ரூபாயா அது உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஏன்னா அது அது வந்து இப்போ ஒரு ஸ்டடி பண்ணாங்க. அந்த ஸ்டடியில வந்து கொஞ்சம் கூடுதலா தேவைன்னு பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசஸ் எல்லாம் செய்யறதுக்கு ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் தேவை. எனவே அந்த கால அவகாசம் தான் எடுத்திருக்க ஒழிய அது வந்து லேட் பண்ணலை. இப்போ விரைவாக டெண்டர் விடுகிற ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. டெண்டர் விட்டுடுச்சுன்னா அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள அவங்க முடிக்கணும்னு அக்ரிமெண்ட்ல வந்துடும். அது முடிச்சிடுச்சுனாக்கா அந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆயிடும். அதே மாதிரி ஏற்கனவே இருக்கிற அந்த ட்ரீட்மெண்ட் பிளான்டையும் ஒழுங்குபடுறதுக்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது அல்லாமல் இவங்க லெதர் இண்டஸ்ட்ரி போட்ட ஒரு ட்ரீட்மெண்ட் பிளான் இருக்கு, அதையும் எடுத்து பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் என்பது அரசனுடைய அது அதுதான் ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருக்காங்க.
எவ்வளவு சார்?